கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர். கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீரருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர். வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
இறை இயேசுவில் பிரியமான அன்பர்களே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, DhinamOruThirupadal எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் அறுபத்தி ஏழு. இத்திருப்பாடல் ஒரு நன்றி பாடலாகவும் அதே போல அறுவடை காலங்களில் பாடக்கூடிய ஒரு பாடலாகவும் பெந்தகோஸ்து பெருவிழாவில் பாடுகின்ற பாடலாகவும் இருக்கின்றது. இத்திருப்பாடல் இஸ்ராயேல் மக்களின் மீது இறைவன் கொடுத்த அருளை நினைவுபடுத்துகின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. இது இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமல்லாமல் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்டவரின் மீதும் இறைவன் எவ்வாறு ஆசிரியை பொழிகின்றார், என்னென்ன ஆசிரியர்களை பொழிகின்றார் என்பதை குறித்து காட்டுகின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. இத்திருப்பாடல் ஆரோனினுடைய ஆசிரியரை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கின்றது. குறிப்பாக எண்ணிக்கை ஆகமம் அதிகாரம் ஆறு இறை வசனங்கள் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்திலே ஆரோன் அனைத்து மக்களையும் ஆசிர்வதிக்கின்றார். இது அவருடைய மறைப்பணியை எடுத்து காட்டுகின்ற ஒரு பாடலாகவும் இஸ்ராயேல் மக்கள் ஒவ்வொருவருமே இறைவனுடைய மறைப்பணியை ஆற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இத்திருப்பாடலுடைய இறையியல் பின்னணியை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்திருப்பாடலின் மூலமாக நம்மால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் ஒரு குறிப்பிட்ட நாட்டவருக்கோ குறிப்பிட்ட இனத்தவருக்கோ அல்ல, இவ்வுலகில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உரித்தானவர் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் இரண்டு, அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும், பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வார் என்கின்ற இந்த வார்த்தைகளின் மூலமாக இஸ்ராயேல் மக்களை மீட்பதற்காக மட்டுமல்ல, இஸ்ராயேல் மக்களை ஆசிர்வதிப்பதற்காக மட்டுமல்ல, உலகில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஆசிர்வதிப்பதுதான் கடவுளுடைய பொருளாக இருக்கின்றது. கடவுள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார் என்பதை இதன் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய மறைபரப்பு பணிக்கு இது ஒரு ஆசிரியராக இருக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் இரண்டின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இஸ்ராயேல் மக்கள் மட்டுமல்ல, பிற இனத்தவரும் ஆண்டவரை தேடி வர வேண்டும். இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கை நெறியின் மூலமாக, அவர்களுடைய ஆசிரியரின் மூலமாக பிற இன மக்கள் அவர்களை கண்டு இறைவனை தேடி வர வேண்டும் என்கின்ற ஒரு மறைபரப்பு எண்ணத்தையும் இந்த திருப்பாடல் நமக்கு புகட்டுகின்றது. குறிப்பாக இறைவசனம் மூன்றிலே, கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக என்பதன் மூலமாக பிற இன மக்களையும் நாம் உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு மறைபரப்பு பின்னணியையும் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கடவுளுடைய வல்லமைக்கு நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும், நம்முடைய புகழ் ஒரு சாட்சியாக விளங்க வேண்டும் என்றும் இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதாவது இறைவசனம் ஐந்திலே இவ்வாறாக கூறப்படுகின்றது, கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது, நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் என்கின்ற வார்த்தையின் மூலமாக நம்முடைய புகழ்ச்சி பிறருக்கு சாட்சியமாக விளங்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான அழைப்பினை திருப்பாடல் ஆசிரியர் இந்த திருப்பாடலின் மூலமாக நமக்கு புகட்டுகின்றார். அதோடு அல்லாமல் இறைவனுடைய நீதியின் மீதும் அவருடைய வழிகாட்டுதலின் மீதும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் எடுத்துரைக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் நான்கு இவ்வாறாக கூறப்படுகின்றது, வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடுவார்களாக, ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர், உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் என்பதன் மூலமாக இறைவன் அனைவரையும் ஒருபோல நடத்துகின்றார். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் அவர் அறிகின்றார். யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்கின்றார் என்கின்ற ஒரு உன்னதமான காரியத்தை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இத்திருப்பாடலை விவிலிய பின்னணியோடு நாம் பார்க்கும்போது தொடக்க நூல் அதிகாரம் பனிரெண்டு இறைவசனம் மூன்றிலே எவ்வாறு ஆபிரகாமுக்கு இறைவன் ஆசியளித்தாரோ, உன் மூலமாக உலக மக்கள் அனைவருக்கும் நான் ஆசியளிப்பேன் என்கின்ற ஒரு வாக்குறுதியை அவர் கொடுக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் புதிய ஏற்பாடுகளே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி எட்டு இறைவசனம் பத்தொன்பதிலே எவ்வாறு இறை மக்களை, அதாவது தன்னுடைய சீடர்களை உலகில் இருக்கக்கூடிய கடை எல்லை வரை சென்று நற்செய்தி அறிவிக்க அவர் அனுப்பினாரோ, இந்த செயல்பாடுகளின் மூலமாக இறைவன் அனைவருக்கும் உரித்தானவர், அனைவரும் இறைவனின் பிள்ளைகள், அனைவருக்கும் இறைவனை குறித்து நாம் எடுத்துரைக்க வேண்டும் என்கின்ற அந்த மறைபரப்பு பின்னணியை நமக்கு இந்த திருப்பாடலானது அழகாக எடுத்துரைக்கின்றது. அப்படி இருக்கும்போது நாம் இந்த திருப்பாடலை நம்முடைய வாழ்வியலோடு நாம் ஒன்றிணைத்து எப்படி வாழ வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஆசிரியராக நாம் கருத வேண்டும். குறிப்பாக கடவுளுடைய ஆசிரியரை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அதை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய அந்த பரிவும் அந்த அன்பையும் நாம் பிறரோடு பகிரும்போது நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய ஆசிரியர் நிறைவாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடல் நம்மை பிற இனத்தவருக்காக, பிற நாட்டினருக்காக ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபங்கள் நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் மட்டுமல்லாமல் அனைவரையும் உள்ளடக்குகின்ற ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் எடுத்துரைக்கின்றது. அதோடு இல்லாமல் நம்முடைய வழிபாடு பிறருக்கு ஒரு சாட்சியமாக இருக்க வேண்டும். நம்முடைய மகிழ்ச்சியான அந்த சாட்சியத்தின் மூலமாக பிற மக்கள் அதை பார்த்து இறைவன்தான் உண்மையான இறைவன் என்று அவர்கள் கண்டுணர்ந்து இறைவனோடு அவர்கள் இணைய வேண்டும்.
எனவே நம்முடைய வழிபாடு ஒரு சாட்சியமாகவும் இருக்க வேண்டும். அதோடு அல்லாமல் இறைவனுடைய நீதியின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் எது நடந்தாலும் அது இறைவன் அனுமதிக்கின்றார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான். எனவே வாழ்விலே இன்பங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, நாம் நேரிடுகின்ற துன்பங்களையும் இறைவனின் பேரால் நாம் ஏற்றுக்கொள்ளும் போது இறைவனுடைய திருவுளமானது அங்கு நிறைவேற்றப்படுகின்றது. எனவே அதற்காக நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்து தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அன்பான பரலோக தந்தையே, இஸ்ராயேல் மக்களை நீர் ஆசீர்வதிப்பதின் மூலமாக, அவர்களுக்கு நீர் ஆசிரியும் அருளையும் நிறைவாக பொழிவதன் மூலமாக, அதை பிற இனத்தவர் காண்பதின் மூலமாக அவர்கள் அனைவரும் உம்மோடு சேர்ந்து கொள்வார்கள் என்ற உமது திருவுளத்தை நீர் எங்களுக்கு இன்று வெளிப்படுத்தியிருக்கின்றீர். அன்பின் பரலோக தந்தையே, உமது ஆசிரியை நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசிரியருக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இதோ அந்த ஆசியையும் அந்த அருளையும் நாங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாகவும் திருமன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.